மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விடுபட்ட பெண்கள் விண்ணப்பிக்க தேதி அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின முழுமையான தகவலை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை செலக்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல்
ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும்.
மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விடுபட்ட மகளிர் எப்போது முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தஞ்சையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். இது குறித்து அவர் கூறியதாவது:
ராஜராஜன் ஆட்சி செய்த இந்த மண்ணில் சுவாசிக்கும் போதே கம்பீரமாக உணர்கிறேன். விவசாயிகள் மகிழ்ச்சி அடைய முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போகிறேன். அந்த வகையில் 82.75 லட்சம் குறுவை தொகுப்பு திட்டம் இந்த ஆண்டு அறிவிக்கிறேன். 56,000 விவசாயிகள் குறுவை தொகுப்பு திட்டம் வழங்கப்படுகிறது. 36 மாவட்டத்தில் 8 லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவித்தார். அதேபோன்று தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத்தொகை, புதுமை பெண், காலை உணவு, விவசாயிகள் பயிர் காப்பீடு, இலவச மின் இணைப்பு உள்ளிட்ட திட்டங்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமி புலம்பிக் கொண்டிருக்கிறார். எந்த தகவல் தெரியாமல் அரைவேக்காடு தனமாக அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்தார். இதையடுத்து ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடைய ஸ்டாலின் முகாம் நடைபெறும் எனவும் அந்த முகாமில் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்ட மகளிர் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.